தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 64, இறை திருவசனம் 8. ஆண்டவரே, நீரே எங்கள் தந்தை, நாங்கள் களிமண், நீர் எங்கள் குயவன், நாங்கள் அனைவரும் உம் கை வேலைப்பாடுகளே. ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன், உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும், அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். நெருக்கடி இல்லாத இடத்திற்கு அழைத்தார். நேரிய அன்பு கூர்ந்தமை காத்தாரே. ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன், உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். ஆற்றலாய் அரணாயிருந்து எங்களை அளவு கடந்து அன்பு செய்கின்ற இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களோடு இருந்து எங்களை அரவணைத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
மாலை மயக்கும் பொழுதினிலே நீர் எங்கள் அருகில் இந்த நேரத்தில் இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எம்மோடு பயணித்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே காக்கும் கரமாய் எங்களை நீர் கரை சேர்த்தீர் ஆண்டவரே, நன்றி இறைவா. தீயின் நடுவில் நாங்கள் நடந்தோம், தீ எம்மை சுட்டரிக்கவில்லை, நெருப்பு எம்மை தீண்டவில்லை, அத்தனையிலும் உமது கரம் எம்மை தாங்கியது. நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. பசும்புல் மேய்ச்சலில் இளப்பாறச் செய்தீர், நன்றி ஆண்டவரே. வாழ்விலே வசந்தங்கள் மலர்ந்திடச் செய்தீர், நன்றி ஆண்டவரே. அமைதியின் நீர்நிலையிலே எமக்கு புத்துயிர் அளித்திட வைத்தீர், நன்றி ஆண்டவரே. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடுவிலே நடந்த நேரத்திலும் அஞ்சாமல் திகையாது கலங்காது வாழ எம்மோடு இருந்தீர், நன்றி ஆண்டவரே. நாங்கள் நிறைகளை கண்டோம், நன்றி ஆண்டவரே. குறைகள் எங்கள் வாழ்வில் இல்லை, நன்றி ஆண்டவரே. வாழ்வில் வசந்தத்தை கண்டோம், நன்றி ஆண்டவரே. பயமில்லை ஆண்டவரே, ஏனெனில் எங்களோடு இருக்கிறீர், எம்மை அன்பு செய்கிறீர், எம்மை தாங்குகிறீர். அளவு கடந்த விதத்தில் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அதிசயங்களை எங்கள் வாழ்வில் செய்து வருகிறீர். நன்றி ராஜா. ராஜா, வாழ்க்கை என்ற இந்த பயணத்தில் எங்களை ஒவ்வொரு நாளும் கரம் பிடிக்கும் கரமாக ஓடமாக இருந்து எம்மை காத்து வருகிறீர் ராஜா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. எங்களை முழுவதும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு எங்களுக்கு ஆசீர்வாதமிக்க இரவாக அமைந்திட நீ செய்ய வேண்டுமாய் நாங்கள் உம்மிடம் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எத்தனை விதமான பாவங்களில் மூழ்கினாலும், சிறு சிறு பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகளிலே மூழ்கி தவித்தாலும் தகப்பனே, அவை அனைத்திலும் இருந்து நாங்கள் விடுபட்டு முழுமையான மனிதனாக வாழ எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றீர். அந்த பாவ பலவீனங்களை எல்லாம் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் பாவத்திலே வீழ்ந்து வீழ்ந்து கிடக்கிறோம் தகப்பனே. எங்களை மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளையும் நீர் கொடுக்கின்ற நாளையும் உமது புனித பாதையில் வழி நடக்க மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. எங்களை மன்னியும் ஆண்டவரே. உமது கரத்திலே எங்களை தாங்கி அருளும் ஆண்டவரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்ற வார்த்தைக்கு இணங்க நீர் எங்களை மன்னித்து அரவணைக்கிறீர், அன்பு செய்கிறீர். எங்கள் பாவ பலவீனங்களை எல்லாம் நீர் மன்னித்து தூக்கி எறிந்து விட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசமுள்ள உம் பிள்ளைகளை எங்களது விசுவாச கண்களை நீர் திறந்திருக்கிறீர். நன்றி, நன்றி ஆண்டவரே. அனைத்திற்குமாய் நன்றி. இந்த நேரத்திற்காய் நன்றி. இந்த இரவு பொழுதிலே எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டிய கிருபைக்காய் நன்றி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே முழுமையாக எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. பாவ பலவீனங்கள் அனைத்தையும் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. புது மனிதர்களாக மாற்ற இருப்பதற்காக அர்ப்பணித்து ஜெபித்து உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக சொல்லி ஆண்டவரே, இந்த நேரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, இன்று நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி அர்ப்பணிக்கிறோம். உம் தேவைகள் அனைத்தையும் அறிந்தவர், தெரிந்தவர், வழி நடத்தி வருபவர் நீர் ஆண்டவரே. எனவே இதோ பல்வேறு தேவைகளோடு, கவலைகளோடு, கலக்கங்களோடு இந்த இரவை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சந்தித்தருளும். இந்த இரவானது அவர்களுக்கு ஆசிரை அருளை நிரம்ப கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மிடம் செபித்து இந்த அகிலத்தை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.